அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் சந்தோஷ். ராகு வந்து 10வது வீட்டில் இருந்தார் அப்படின்னா ஃபர்ஸ்ட் வந்து இவங்க வந்து பார்த்தீங்கன்னா மற்றவங்களை வந்து அதிகாரம் பண்ணியே குழப்ப ஓட்டுவாங்க. நெக்ஸ்ட் வந்து பொய் சொல்லி தங்களுடைய ராஜ்யத்தை வந்து நிலைநாட்டுவாங்க. அதுதான் இவங்க கிட்ட இருக்கக்கூடிய ஒரு குணாதிசயம். பவர், இவங்களுக்கு வந்து பவர் தான் வேணும். பவர் ஃபர்ஸ்ட், எனிதிங் நெக்ஸ்ட், அந்த மாதிரி ஆளுங்க இவங்க. அதுக்கு முன்னாடி இதை பற்றி நான் ஃபுல்லாக சொல்கிறேன். நீங்கள் வந்து நியூ அப்படின்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு ஆஸ்ட்ராலஜி கன்சல்டேஷன் வேணும்னா WATSAPP பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ராகு இந்த 10th house, Rahu பகவான் உங்களுடைய ஜாதகத்துல வந்து 10வது வீட்டில் இருக்காரு அப்படின்னா ஃபர்ஸ்ட் 10வது வீடு என்ன அப்படின்னா 10வது வீடு வந்து 10th house வந்து உங்களுடைய அவுட்டர் வேர்ல்டு, உங்களுடைய வெளி உலக தொடர்புகள், உங்களுடைய செல்ஃப் எம்ப்ளாய்மெண்ட், நெக்ஸ்ட் வந்து உங்களுடைய வேலை, இதெல்லாம் வந்து 10th house. அதே மாதிரி உங்களுடைய அவுட்டர் இமேஜ், உங்களுடைய செல்ஃப் எஸ்டீம், உங்களுடைய கௌரவம், வெளியில வந்து சொசைட்டில உங்களை வந்து உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் வந்து உங்களுடைய ரிலேஷன்ஸு, அக்கம் பக்கத்தாரு உங்களை பத்தி என்ன சொல்றாங்க அப்படின்றது வந்து 10th house. So we bring Rahu inside 10th house. 10th ஹவுஸ்ல ராகு இருக்காரு. ராகு வந்து அப்சஷன், ஏதாவது வேணும் அப்படின்னா எந்த வீட்டில் இருக்காரோ அந்த காரகத்துவங்களை வந்து எனக்கு வந்து நிறைய வேணும், ஏதாவது ஷார்ட்கட்ஸ் குறுக்கு வழி மூலயமா அதை வந்து அச்சீவ் பண்றவர் வந்து ராகு. ஸோ ராகு வந்து 10th ஹவுஸ்ல இருக்காரு அப்படின்னா ஃபர்ஸ்ட் வந்து இவங்க வந்து ரொம்ப பவர்ஃபுல்லா இருப்பாங்க. ஏதாவது ஒரு வேலையில இருக்காங்க அப்படின்னா ஹெட் ஆஃப் the department அந்த மாதிரி. காலேஜ்ல இருக்காங்கன்னா இவங்க வந்து ஹெச்ஓடி, பிரின்சிபால். சேல்ஸ் இருக்காங்கன்னா இவங்க வந்து சேல்ஸ் மேனேஜர், பிரான்ச் மேனேஜர், அந்த மாதிரி. எந்த ஒரு ஃபீல்டில் இருந்தாலும் அதுல வந்து தலைமை பதவி வந்து வகித்து மற்றவங்க வந்து நிர்வாகம் பண்ணக்கூடிய ஆளுங்க. நல்ல லீடர்ஷிப் பொசிஷன் வந்து இருக்கும். முக்கியமாக பார்த்தீங்கன்னா ராகு வந்து 3rd house, 6th house, 10th, 11th இந்த 4 வீட்டில் பார்த்தீங்கன்னா சிறப்பாக செயல்படும். இது வந்து ஒரு பெஸ்ட் பிளேஸ்மெண்ட் அப்படின்னு சொல்லலாம். ஸோ ராகு இங்கே இருக்காரு அப்படின்னா it is a very good விஷயம். அதே மாதிரி அரசியல் தொடர்புகள் இவங்க வந்து ரொம்ப நல்லா இருக்கும். அரசியல் வந்து இவங்க ஈடுபட்டாங்க அப்படின்னா ரொம்ப நல்ல ஒரு தலைமை பதவி வந்து இவங்களுக்கு கிடைக்கும், கண்டிப்பாக கிடைக்கும். மற்றவங்களை வந்து அடிச்சுட்டு வந்து முன்னேறக்கூடிய வாய்ப்புகள் வந்து மோனோபோலி அப்படின்னு சொல்லுவாங்க இங்கிலீஷ்ல. ஒரு நிர்வாகம் இருக்கு அப்படின்னா நான் தான் வந்து பெரிய ஆளு, என்னை மிஞ்சத்துக்கு ஆள் இல்லை, அந்த மாதிரி சொல்லக்கூடியவங்க இவங்க. இதான் வந்து Rahu in 10th house. Next பார்த்தீங்கன்னா ராகு வந்து 10th ஹவுஸ்லேருந்து ஆஸ்பெக்டா வந்து செகண்ட் ஹவுஸை பார்க்குறாரு. ஸோ இதுல என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வேலை நிமித்தமா இவங்க வந்து ரொம்ப பிஸியா இருக்கிறதால இவங்களுடைய ஃபேமிலி வந்து சரியா கவனிச்சிக்க மாட்டாங்க. வேலை காரணமா வந்து ரொம்ப நாள் வந்து வெளிநாட்டுல இருக்கிறது, வேற ஸ்டேட்ல இருக்கிறது, அந்த மாதிரி விஷயங்கள் வந்து ஈடுபாடு அதிகமா இருக்கும். வேலை காரணமா வந்து ரொம்ப பிஸியா இருக்கேன், நான் என்னை யாரும் தொந்தரவு பண்ணாதீங்க, என்னை வந்து தனியாக விட்டுருங்க, நான் வந்து வேலையை முடிச்சுட்டு அப்புறமா வரேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 1 இயர் வந்து போயிட்டு சர்வீஸை கொடுத்துட்டு அப்புறமா வந்து ஃபேமிலி கூட மிங்கிள் ஆவாங்க. அப்போ கூட பார்த்தீங்கன்னா டக்குன்னு ஒரு ஃபோன் கால்ஸ் வரும். சார் இதை நீங்கள் முடிக்கலையே அப்படின்னு யாராவது கேட்பாங்க எம்ப்ளாயிஸ். ஆமாம் சார் நான் வந்துடுறேன் சார், நெக்ஸ்ட் வீக் நான் வந்து வரேன் ஆஃபீஸ்க்கு. அந்த மாதிரி ரொம்ப பிஸியான ஆளுங்க. பிஸியாக இருந்து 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 குடும்பத்தை கவனிச்சிக்க மாட்டாங்க. அந்த மாதிரி ஆளுங்க. இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா அவங்களுடைய அத்தாரிட்டி வந்து அவங்களுக்கு வேணும் கண்டிப்பா. நான் ராகு வந்து 10th இருந்து செகண்ட் ஹவுஸை பார்க்குது இல்லைங்களா? ஸோ வந்து பொய் சொல்லிவிட நைஸா அப்படியே எஸ்கேப் ஆயிட்டு அவங்களோட அத்தாரிட்டி வந்து அவங்க மெயின்டைன் பண்ணிப்பாங்க. அந்த மாதிரி ஆளுங்க, பயங்கரமான ஆளுங்க இவங்களாம். சூப்பரான ஒரு விஷயம். ஆனா ஃபேமிலி கூட இல்லைன்னும் போது ஒய்ஃபுக்கு, பசங்களுக்கு, அம்மாக்கு, அப்பாவுக்கு வந்து கொஞ்சம் கஷ்டமா இருக்கு இல்லைங்களா? அதுதான் இவங்க கிட்ட ஒரு இருக்கிற நெகட்டிவ். மற்றபடி 10th ஹவுஸ்ல ராகு வந்து சூப்பரா செயல்படுங்க. நெக்ஸ்ட் வந்து 4th ஹவுஸை பார்க்குறாரு. 4th house Rahu aspects at the 4th house. 4th house வந்து பூர்வீக இடம், அசையும் சொத்து, அசையா சொத்து. இவங்க வந்து நிறைய வந்து சொத்தெல்லாம் வாங்க மாட்டாங்க. பூர்வீக இடத்தை விட்டுட்டு கூட வந்துருவாங்க. அதே மாதிரி இவங்க வந்து பணமாக தான் வந்து சேர்த்து வைப்பாங்களே கண்டி சொத்து வந்து வாங்கணும் அப்படின்னு வந்து விருப்பம் இருக்காது. இதுக்கு காரணம் பார்த்தீங்கன்னா 4வது வீட்டுல வந்து கேது இருப்பார். கேது வந்து ஐசோலேஷன். ஸோ இந்த 4வது வீட்டுக்குரிய விஷயங்களை வந்து ஃபுல்லாக ஐசோலேட் பண்ணி விட்டுருவார் கேது. ஸோ 4வது வீட்டை ராகு என்னதான் பார்த்தாலும் அசட்ஸ் வந்து இவங்களுக்கு அமையாது அப்படின்னு தான் சொல்லலாம். ஒரு பணமாக சேர்த்து வச்சுட்டு, கோல்டாக சேர்த்து வச்சுட்டு அந்த மாதிரி வந்து வழி நடத்துவாங்க. நெக்ஸ்ட் வந்து 5 6 6th house பார்க்குறாரு. ஸோ 6வது வீடு வந்து கடன், எதிரி, ப்ராப்ளம்ஸ், லிட்டிகேஷன்ஸ் அதெல்லாம் வந்து. ஸோ இந்த மாதிரி இருக்கும்போது எதிரிங்களை வந்து ஓய்ச்சி கட்டிடுவாங்க. ராகு வந்து 6th ஹவுஸை பார்க்குறாரு. 6வது வீடும் ராகுவும் சம்மந்தப்பட்டால் எதிரிகள் தொல்லை இருக்காது. அப்படியே தொல்லை இருந்தாலும் எதிரிகளை தீர்த்து கட்டி விடுவார்கள். அவங்களால இவங்களுக்கு வந்து பிரச்சனை இருக்காது, எதிரிகளால இவங்களுக்கு பிரச்சனை இருக்காது. ஸோ கடன் சுமை இருக்காது, வேற எந்த பிரச்சனையும் இருக்காது. 6th ஹவுஸால இருக்கக்கூடிய காரகத்துவங்கள் வந்து இவங்களுக்கு வந்து எந்த பிரச்சனையுமே இல்லை அப்படின்னு சொல்லிடலாம். ஸோ ராகு இந்த 10th house இந்த மாதிரி விஷயங்களை கொண்டு வரும். ராகு இந்த 10th house வந்து நல்ல பிளேஸ்மெண்ட் அப்படின்னு சொல்லிடலாம். இது வந்து நல்லா தான் இருக்கும். என்ன விஷயம்னா ஃபேமிலி அவங்களால பார்த்துக்க முடியாது, அது ஒன்று தான் நெகட்டிவ் பாயிண்ட். கொஞ்சம் வேலை பளுக்குள்ள வந்து மற்றவங்களை வந்து ஹையர் பண்ணிட்டு அவங்களுக்கு கீழே யாராவது ஜூனியர் ஆஃபீஸர்ஸு இல்லை அப்படின்னா வேற யாராவது அவுட் சோர்சிங் பண்ணிட்டு அந்த வேலையை வந்து ஃபார்வர்ட் பண்ணிட்டு அவங்க ஃபேமிலியை வந்து பார்த்துக்கலாம். அது ஒரு வாய்ப்பு இருக்கு.
ஓகே, ரொம்ப ரொம்ப நன்றி, வணக்கம், குருவே சரணம்.